வீட்டில் காய்கறி எல்லாம் தீர்ந்து போச்சு. ஆ காய்கறி வேறு வாங்கணும். பசங்களை காலேஜ் போயிட்டு வரும்போது தான் வாங்க சொல்லணும். புளி சாதமும் கருணக்கிழங்கு வறுவல் தான் வச்சுருக்கேன். இன்னைக்கு காய் ஏதாவது இருந்தால் பொரியல் செஞ்சுருக்கலாம். மணி வேற ஆச்சு, இவளுக்கு கிளம்புனாலுங்க இல்லையா தெரியலையே. வனஜா, கிரிஜா, சீக்கிரம் கிளம்புங்க, மணி ஆச்சே. மா, காலையில எதுக்குமா கத்தின்னு இருக்கீங்க நீங்க? என்னது கத்தின்னு இருக்கனா? ஏடி, காலேஜுக்கு போனோமே, மணி ஆகுதே, கொஞ்சம் கூட உங்களுக்கு அக்கறையே கிடையாதுடி. அதடி நான் கத்தின்னு இருக்கேன். மா, இன்னைக்கு சனிக்கிழமைமா, காலேஜ் லீவுமா. இது சனிக்கிழமை காலேஜ் லீவா? ஏடி, பொங்கலுக்கு வந்து நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு வாரம் அப்படி லீவ் விட்டாங்களேடி. அதுக்கெல்லாம் மொத்தமா சேர்த்து சனிக்கிழமை வைக்கணும்ல, ஏன் லீவ் விட்டாங்க? அவங்க லீவ் விடுறதே பெரிய விஷயம், நீங்க சொல்லிட்டீங்க பாருங்க எதுக்கு லீவ் விடுறீங்கன்னு. சரிம்மா, வீட்டுல சுத்தமா காய்கறி காலி ஆயிடுச்சு. ஆ நீங்க காலேஜ் போனீங்கன்னா காய்கறி வாங்கி தருவீங்கன்னு பார்த்தேன். லீவுன்னு சொல்லிட்டீங்களா, இப்போ என்ன பண்றது தெரியல எனக்கு. ஓ, உங்களுக்கு காய்கறி வாங்கி கொடுக்கறதே நான் காலேஜுக்கு போறோமா? இல்லம்மா, நீங்க வர வழியில தானே மார்க்கெட் இருக்கு, அப்படியே வாங்கிட்டு வரீங்க தான் நான் நினைச்சேன். மா, நீங்க என்ன எங்க சின்ன குழந்தைங்க நினைச்சிட்டு இருக்கீங்கம்மா? அசிங்கமா காய்கறி எல்லாம் வாங்கிட வர முடியாதும்மா. ஓ, நல்லா சமைச்சு வச்சா தின்ன மட்டும் தெரியும், காய்கறி வாங்கி தரேன்னா உங்களுக்கு அசிங்கமா இருக்கும். மா, பேக்லாம் தூக்கின்னு காய்கறி பேக்லாம் எப்படி நாங்க தூக்கி வர முடியும்? நாங்க வயசு பசங்க தானே. இதுல என்னடி அசிங்கம் இருக்கு? நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் நம்ம வாங்கிட்டு வர போறோம். அசிங்கமா இருக்கிறதால வேற யாராவது நமக்கு வாங்கி தர போறாங்களா? நல்ல வேளை இன்னைக்கு தான் காலேஜ் லீவ்ல, நாங்க காலேஜுக்கு போகல. அப்புறம் பாத்துக்கலாம் போகும்போது. ஏடி, சுத்தமா வெங்காயம் தக்காளி கூட இல்லடி. மா, அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? காலையில எங்கனா நிம்மதியா தூங்க முடியுதா? ஒரே சத்தம். ஆ லீவ் விட்டா கூட நம்மளால தூங்க முடிய மாட்டேது. சரிம்மா, நீங்க காய்கறி வேணா தர ஒன்றும் வேணா தரல, அது வரைக்கும் ரசமா புளிக்குழம்பு தான் சாப்பிடுங்க. காலையில என்ன பஞ்சாயத்து ரெண்டு பேருக்கும்? பிள்ளைங்க காலேஜுக்கு போகும்போது காலைல எழுந்து சாப்பாடு செஞ்சு வச்சிருந்தா ஆ லீவ் ஆகல, நல்லா தூக்கத்தை பத்தியா? என்னம்மா பிரச்சனை, எதுக்குமா கத்தி நிற்கீங்க? ஏடி, வீட்டில் சுத்தமாக காய்கறி இல்லடி. ஆ நீ காலேஜுக்கு போனால் வாங்கி வந்து தருவீங்கன்னு பார்த்தேன், இன்னைக்கு லீவுன்னு சொல்கிறீங்க, என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியல. மா, காய்கறி தானே உங்களுக்கு வேணும்? ஆ நான் வந்து ஒம்பது மணி பஸ்ஸுக்கு நானும் அவ்வளோ போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம். நீங்கள் கவலைப்படுறீங்க? வேணாம்மா, காய்கறி வாங்குறதுக்கு மட்டும் நீங்கள் போக தேவையில்ல. ஆ ஆ அப்புறம் மளிகை சாமான் வாங்கிட்டு வரணுமா? ஏடி, நான் அப்படி சொல்லலடி, காலேஜுக்கு போகிற மாதிரி தான் என்ன சொல்லலாம். சரி, நானே போய் வாங்கிக்கிறேன். இதுக்கு இவ்வளோ நேரம் கத்தின்னு இருக்கா, தள்ளி போ. ஏண்டி, ஊஞ்சல் கட்டுறதுக்கு கையில் ரெடி பண்ணிட்டியா? இன்னைக்கு ஊஞ்சல் கட்டி விளையாடுறோம், என்ஜாய் பண்ணுறோம். ஆ கையில் ரெடியாக வச்சிருக்கேன்டி. இவ்வளோ பெரிய பொண்ணுங்க வச்சுக்கிறதுனா பேர் ஒன்றுத்துக்கு பிரச்சனை கிடையாது.
கோமதி அக்கா வீட்டில் என்ன ஒரு சத்தமாக இருக்கு?
என்னன்னு தெரியலையே. பெரிய பொண்ணு ஒரு நிமிஷம் இல்லை, என்ன சொன்னான்னு கேட்டுட்டு போலாம்.
ஆமாம் ஆமாம், ஊர் கதை கேட்கறதுன்னா அப்படி சந்தோஷமா இருக்கும்ல. தெருவே அமைதியாக இருந்தால் போர் அடிக்குது. இந்த மாதிரி சண்டை அப்பப்போ நடந்துகிட்டே இருக்கும் நல்லா வீட்லையும். அப்போ நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் நமக்கு.
ஆமாம் பெரிய பொண்ணு, ஆ நம்மளுக்கு ஒரு பொழுதுபோக்கு வேணும்ல. நம்ம டிவி பார்க்குறோமா இல்லை ஃபோனை பார்க்குறோமா? ஆ நம்ம பாட்டு அப்படி இயற்கையாக ரசிச்சுட்டாலே சுற்றின்னு இருக்கோம். இந்த மாதிரி வீட்டுக்கு வீடு சண்டை நடக்கிறத நம்ம ஒட்டி கேட்டே நம்ம என்டர்டைன்மெண்ட் பண்ணின்னு இருக்கோம்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு. என்ன சத்தம் நம்மளை நோக்கி வர மாதிரி இருக்கு?
ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறீங்க?
ஐயோ, கோமதி அக்கா வந்துச்சு, என்ன சொல்லி சமாளிக்கிறது?
அது ஒன்றும் இல்லைக்கா, உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம். என்ன விஷயம்? என்ன பெரிய பொண்ணு?
அது ஒன்றும் இல்லைக்கா, ஒரே சத்தமாக இருந்தது, அதான் என்னன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
அது தினமும் நடக்கிறது தானே. காய்கறி வாங்குறதுக்கு சந்தைக்கு போலான்னு இருக்கேன், அதான் பசங்க கிட்ட பேசின்னு இருந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி, நாங்கள் ஏதோ சண்டைன்னு நினச்சோம்.
சே சப்புன்னு போச்சே. வெங்காயம் நாலு கிலோ நூறு. வெங்காயமா வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயம்.
பெரிய பொண்ணு ஏதோ விற்கிற மாதிரி இருக்குல்ல?
ஆமாக்கா, வெங்காயம் விற்கிறாங்க, நாலு கிலோ நூறுரூபாவா.
அப்படியா? நிப்பாட்டு நிப்பாட்டு, அந்த வண்டி நிப்பாட்டு. வெங்காயம் நில்லுங்க நில்லுங்க. ஓட்டத்துல பிடி உஷாவே மிஞ்சிடுவாங்க போல இருக்க.
இருமா, நீ வெங்காயம் வாங்கலையா?
ஆமாடி, நான் கூட வாங்கணும். வா வா. வெங்காயம் வெங்காயம் வெங்காயம், நாலு கிலோ நூறு ரூபாய், நாலு கிலோ நூறு ரூபாய். போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. வெங்காயம் வெங்காயம். நல்ல வேளை வெங்காயம் தெருவுலயே வந்துச்சு, இங்கே வாங்கிக்கலாம். சுத்தமா ஒரு வெங்காயம் கூட கிடையாது வீட்டுல. பெரிய பொண்ணு ராணி வாங்க வாங்க, வெங்காயம் சூப்பரா இருக்கு. அக்கா பொருள் நல்லா இருந்தா கூட சூப்பரா இருக்கு நல்லா இருக்குல்ல சொல்லக்கூடாது. ஆ நல்லா இல்லை, ஏன் இப்படி இருக்கு, இவ்வளோ சின்னதா இருக்கு, ஆ நல்லா இல்லை அப்படி சொன்னா விலை கம்மி பண்ணி வாங்க முடியும். சூப்பரா இருக்குன்னு சொல்லாதீங்க. இது என்னடி இது கதையா இருக்குது? நல்ல பொருள் நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஐயோ உங்களுக்கு ஒண்ணுமே தெரியலக்கா. சரி வா வெங்காயம் வாங்கலாம்,
என்ன ராணி, நம்ம தந்திரத்தை யூஸ் பண்ணலாமா இந்த இடத்துல?
பண்ணி பார்க்கலாம். ஆனா கோமதி அக்கா இருக்கு பத்தியா, சூப்பர் வெங்காயம் முன்னாடி சொல்லிடுச்சு.
அவங்க எப்பயுமே இப்படிதான், ஒன்றுமே தெரியாது. சரி வா, நம்ம போய் வாங்கலாம் வெங்காயத்தை.
தம்பி வெங்காயம் எவ்வளோப்பா? அம்மா நாலு கிலோ நூறுரூபாம்மா. என்னப்பா டான்ஸ்லாம் ஆடுற? அது ஒன்றும் இல்லைங்கம்மா, புதுசாக டான்ஸ் கிளாஸ் போயிருக்கேன், அதான் அப்பப்போ ஆடி ஆடி பழகிக்கிறேன். சரி பார்த்து பார்த்து ஆடுங்க, பயமா இருக்கு.
என்னக்கா எவ்வளோன்னு சொல்கிறாங்க வெங்காயத்தை?
பெரிய பெரிய நாலு கிலோ நூறுரூபாவா? ஆ வெங்காயம் நல்லா சூப்பராக தான் இருக்கு, நல்லா பெருசு பெருசாக இருக்கு பாரு.
என்னக்கா இப்படி இருக்கீங்க நீங்கள்? தம்பி, இந்த வெங்காயம் போய் நாலு கிலோ நூறுரூபா உனக்கு?
ஆமாக்கா நாலு கிலோ நூறுரூபா தான்.
வெங்காயம்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. ஆ ஈரமாக இருக்குது, காய வைக்கிறதுக்கே ரெண்டு நாள் ஆகும் உங்களுக்கு நல்லா காயத்துக்கு. ஆ அஞ்சு கிலோ நூறுபான்னு போட்டு போ.
என்னது அஞ்சு கிலோ நூறுரூபாவா? இவா அதெல்லாம் வரவே வராது. ஏன் வராத? நேற்று கூட ஆ எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி வந்தாரு ஆறு கிலோ நூறுரூபான்னு. நீங்கள் நாலு கிலோ நூறுரூபான்னு சொல்கிறேன். நீ அம்மா எங்கம்மா உங்களுக்கு ஆறு கிலோ நூறுரூபான்னு கொடுத்தாங்க? அது வந்து வந்து எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி வந்தாரு, அவர்தான் கேட்குறாங்க கொடுத்தாங்க. சரிம்மா அங்கேயே போய் வாங்கிக்கோங்க ஆறு கிலோ நூறுரூபாய்க்கு.
சரிக்கா, நம்ம அங்கேயே போய் வாங்கிக்கலாம், வாங்க போலாம்.
பெரிய பொண்ணு சுத்தமாக வீட்டில் வெங்காயமே இல்லை. ஆ நான் வாங்க போகிறேன், உங்களுக்கு வேணாலும் போங்க.
அக்கா உங்களுக்கு விஷயமே புரிய மாட்டேது. நம்ம வேணாம் சொல்லிட்டு போனால் தான் நம்மளை கூப்பிட்டு இதாங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க ஆறு கிலோ நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவாங்க. வாங்க போகிற மாதிரி நம்ம போகலாம்.
அப்படியா சொல்கிறீங்க? ஆமாக்கா, அப்பதான் நம்மளை கூப்பிடுவாங்க, வாங்க போகலாம். சரிப்பா, எங்கேயும் ஆறு கிலோ நூறுரூபா தராங்களா, நாங்கள் அங்கேயே வாங்கிக்கிறோம். ஆ நீங்கள் போங்க. ரொம்ப நல்லதுமா, அங்கேயே போய் வாங்கிக்கோங்க. நான் கிளம்புறேன். பக்கத்து தெருக்கு போனால் எல்லாம் வண்டியே காலி ஆகிடும். ஒரு கிலோ எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்கி வந்தீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் மறந்து போச்சு போல இருக்குது. நாலு கிலோ நூறுரூபா கொடுத்தா ஆ இப்படி தான் பண்ணுவீங்க நீங்கள். தள்ளுங்க, நான் கிளம்புறேன்.
வாங்கக்கா போகலாம்.
என்ன பெரிய பொண்ணு கூப்பிட்றாங்களா?
இல்லைக்கா,
ஐயோ இந்த வெங்காயத்தை விட்டுட்டு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல இவ்வளோ கூட சேர்ந்து. எப்பா தம்பி என்ன சொல்ற? ஆறு கிலோ நூறுரூபான்னு தரியா? அம்மா வாய்ப்பே இல்லைம்மா, நாலு கிலோ நூறுரூபா வேணா வாங்கிக்கோங்க. பெரிய பொண்ணு நான் மட்டும் வாங்கிக்கிறேன். பெரிய பொண்ணு நீங்கள் வேணா அங்கே ஆறு கிலோ தராங்க, அங்கேயே போய் வாங்கிக்கோங்க.
உங்களுக்காக ஆ நான் அங்கேயே வாங்கிக்கிறேன். சரி, நாலு கிலோ நூறு மணி போடுங்க, அது பெருசு பெருசாக போடுங்க.
ஏம்மா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் ஒன்றும் வாங்க தேவையில்லம்மா. ஆறு கிலோ நூறுரூபா தராங்களா அங்கேயும் வாங்கிக்கோங்கம்மா.
இது பாரு, நாங்களே ரொம்ப இறங்கி வந்து வாங்குறோம். ரொம்ப ஓர பண்ணேன்னு வச்சுக்க அவ்வளோதான், நீ வண்டி போகாது தெருவுலேருந்து வெளியில்.
பெரிய பொண்ணு நீ வர சும்மாரு. இன்னைக்கு வெங்காயம் வாங்கியிருந்தா நான் வீட்டுக்கு போவேன். தயவு செஞ்சு அமைதியாயிரு.
சரிக்கா.
எப்பா நீ எனக்கு நூறு ரூபாய்க்கு தயவு செஞ்சு வெங்காயம் போட்டு கொடுப்பா, நான் போகிறேன். உங்களுக்கு பொறுமையாக கூட போட்டு கொடு. ம் தள்ளி நில்லுங்க, நான் இடம் போட தேவையில்லையா? பெரிய பொண்ணு வா, பெரிய பொண்ணு இந்த பக்கம்
வெங்காயம்லாம் ஈரமாக தான் இருக்குது, எங்களை ஏமாத்துற நல்லா தெரியுது.
இந்தாங்கம்மா. இந்த கோமதி அக்கா வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. சரிப்பா, இதோ காசு எடுத்துன்னு வரேன்.
ஆ சீக்கிரம் வாங்கம்மா. பெரிய பொண்ணு வெங்காயம் நல்லா தான் இருக்கு, வாங்கிக்கோங்க.
நீங்கள் வாங்கிட்டீங்களா? ஆ போய் காசு எடுத்து நாங்கள் போங்க போங்க, நாங்கள் வாங்குறோம். இங்கே பார் தம்பி, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். அஞ்சு கிலோ நூறுரூபா போட்டு.
அக்கா அஞ்சு கிலோ நூறுரூபாலாம் வரவே வராதுக்கா, நாலு கிலோ நூறுரூபா தான். வேணா வாங்க, வேணா போயினே இருங்க. பெரிய பொண்ணு சீக்கிரம் வாங்கின்னு வாங்க.
நீங்கள் என்ன போலையா?
அவங்க எங்கே போனாங்க? இங்கே தான் நிற்கிறாங்க.
சரி போடுங்க நூறுரூபாய்க்கு.
ம் இந்தாங்கம்மா.
எந்நேரமும் ஆட்டம் தான் போல இருக்கு. இது என்ன இது நாலு கிலோ மாதிரி இருக்கா, மூன்றரை கிலோ மாதிரி இருக்கா? இடம் கரெக்டாக இருக்குமா?
ஆமாம் பெரிய பொண்ணு, எந்த கூட மூணு கிலோ தான் இருக்கும் போல இருக்குது.
நல்லா ஏமாத்துறீங்க போல இருக்குதா?
ஏம்மா நான் இந்த வார வாரத்துக்கு ஒரு நாள் இந்த தெருவில் வியாபாரம் பண்ணுறதுக்கு வருவேன். ஆ ஒரு ஒரு பொருள் எடுத்துட்டு வந்துடுவேன். இந்த வாட்டி வெங்காயம் எடுத்துட்டு வந்திருக்கேன். எங்கள் கடை மார்க்கெட்டில் இருக்குது. ஆ விசிட்டிங் கார்டு கூட நான் கொடுத்துட்டு போகிறேன். இடம்லாம் அவ்வளோ கரெக்டாக இருக்கும். நாலு கிலோன்னா நாலு கிலோ இருக்கும். ஏமாத்துறதுலாம் எங்களுக்கு தெரியவே தெரியாதும்மா.
ஏமாத்துறதுல உங்களுக்கு தெரியாது, ஆனால் எங்களுக்கு தெரியும்ல.
என்ன சொன்னீங்க?
அது ஒன்றும் இல்லை, கரெக்டான இடம் தானே?
நீங்கள் வேணா இடம் மிஷினில் போய் போட்டு பாருங்கம்மா, கரெக்டாக இருக்குமா. ரெண்டு கூடவே போட்டிருக்கேன்.
இடம் கரெக்டாக இருந்தால் சரிதான். சரி நாங்கள் வரோம். வர வர வரும்போது குரல் கொடுங்க.
ஏம்மா இனிமேல் இந்த தெருவுக்கு நான் வரவே மாட்டேம்மா. வந்தால் குரல் கொடுக்கறதுக்கு வரவே மாட்டேன் நான்.
ஏன் இந்த முடிவு திடீர்னு?
நீங்கள் ரெண்டு பேரும் இருக்க தெருவு பக்கம் இனிமே நான் வந்தேன்னு வச்சுக்கேன், ஆ என்னை வந்து கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது.
ம் அவ்வளோ பயம் இருக்கட்டும்.
சரி மார்க்கெட்டில் எங்கேயோ உங்கள் கடை இருக்குது நீங்களே அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க, வராங்க. ஏம்மா அங்கே வர வரீங்களா? நான் கிளம்புறேம்மா. ஃபர்ஸ்ட் பெரிய பொண்ணு ராணி வெங்காயம் வாங்கிட்டீங்களா? வாங்க. அங்கே என்ன அமுக்கம் பண்ணி நிற்கீங்க?
ஆ அதை வந்துட்டு வந்துட்டோம். எங்கள் கோமதிக்கு அக்காக்காக உன்னை சும்மா விடுறோம். ஆ கிளம்பு கிளம்பு.